அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 3/1/2025 இன்றைய தினம் இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, புத்தாண்டு பிறந்த 3 நாட்களில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, அதாவது 9 மணிக்கு மேலே தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். 9 மணிக்கு மேலே நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு தாந்திரீக சூட்சம பரிகாரத்தை, எளிமையான பரிகாரம், இதை நீங்கள் தவறாமல் செஞ்சு பாருங்க, பண வசியம் ஏற்படும். பொதுவாகவே வீட்டில் இந்த பொருட்கள்லாம் குறையவே கூடாது. அதாவது கல்லுப்பு, புளி, அரிசி, இதெல்லாம் மஞ்சள் தூள், இதெல்லாம் குறையாம பார்த்துக்கணும். எப்பவுமே அது வந்து தட்டுப்பாடு ஆகிறது, அந்த பொருட்களை இல்லைன்னு சொல்றது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. எந்த வீட்டில் இந்த பொருட்கள்லாம் நிறைந்து இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிறைந்திருப்பாங்க. அதை மாதிரி தான் அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டியில் உள்ள பொருட்கள் எப்பவுமே நல்லா நிறக்க இருக்கணும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா வெந்தயம், மிளகு, சீரகம், இதெல்லாம் போடுற ஒரு அஞ்சரை பெட்டி. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்பைசஸ் எல்லாம் போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. அதாவது ஏலக்காய், கிராம்பு, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், பட்டை, சோம்பு, லவங்கம், இதை மாதிரி பொருட்கள்லாம் போடுறதுக்கு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடு இல்லாமல் நல்லா நிறக்க இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக பணத்துக்கு மேலே பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அப்படி அஞ்சரை பெட்டியில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நாளை தினம் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமியில் யாக வேள்வியில் கலந்துக்க விரும்புகிறவங்களுக்கு வாராகி தேவியின் நாணய முகம் பதிக்கப்பட்ட விளக்கு வந்து அன்பு பரிசாக அனுப்பி வைக்கப்படும்னு சொல்லியிருந்தேன். மொத்தம் 108 விளக்குகள் பூஜையில் வைக்க இருக்கிறோம். 108 விளக்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருச்சு. இதன் பிறகு பணம் செலுத்துபவர்களுக்கு இந்த ஆடியோ பதிவு மூலம் நான் சொல்ல விரும்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதன் பிறகு அதாவது இன்று காலை 11 மணிக்கு மேலே பணம் செலுத்தின எல்லாருக்குமே வாராகி தேவியின் சூளம், அதாவது கருங்காலியால் செய்யப்பட்ட சூளம் தான் அனுப்பி வைக்கப்படும். நான் வந்து இதை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் சொல்லியிருக்கேன், சேனல் மூலமாகவும் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் பணம் செலுத்துகிற எல்லாருக்குமே கருங்காலி சூளம் தான் அனுப்பி வைக்க முடியும். இதற்கு முன்னாடி பணம் செலுத்தின எல்லாருக்குமே வாராகி தேவியின் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கை வந்து அனுப்பி வைப்போம். இந்த நாளில், இன்றைய நாளில் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கடுகு டப்பாவில் 2 5 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. ஒரு காயினை வலது கையில் வச்சுக்கோங்க, ஒரு காயினில் இடது கையில் வச்சுக்கோங்க. சமையலறையில் போய் வடக்கு திசை நோக்கி நின்றுட்டு ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசின்னு 3 தடவை சொல்லிட்டு, ஓம் ரீங் வசி வசி. இப்போ நான் சொன்னது இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே கூட சொல்லுங்கள், தவறு கிடையாது. வலது கையில் ஒரு 5 ரூபாய், இடது கையில் ஒரு 5 ரூபாய் வச்சு கையை நல்லா இறுக்கமாக மூடிட்டு வடக்கு திசையை நோக்கி 3 முறை சொல்லிட்டு, கடுகு வச்சுருப்பீங்க இல்லையா அஞ்சரை பெட்டியில், அதுக்குள்ளே இந்த 5 ரூபாய் நாணயத்தை புதைச்சி வச்சிருங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பஞ்சமி. அந்த 5 ரூபாய் எடுத்து கொண்டு போய் ஆதரவற்றவர்களுக்கு கொடுத்தனும், இல்லை கோயில் உண்டியல்ல போட்டுறணும்.
இல்லைன்னா அந்த 2 5 ரூபாய்களையும் எடுத்து மஞ்சள் பொடி பாக்கெட் வாங்கி கோயில் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துருங்க. இல்லை ஒரு 10 ரூபாய்க்கு பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துருங்க. மொத்தத்தில் அந்த பைசாவை நீங்கள் கோவிலுக்கு செலவு பண்ணணும். இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கடுகு டப்பால 2 5 ரூபாய் நாணயத்தை நான் சொன்ன அந்த வார்த்தையை சொல்லி வச்சுட்டு நாளை எடுத்து அதை கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட போறீங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.